விவசாயிகளுக்கு ஆதரவு தரும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம பகுதியில் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி நல்ல மழை. இந்த மழை காலத்தில் ஈசல் வரும். ஈசல்ங்கிறது வந்து கரையானோட பரிணாமம் தான் ஈசல். ஈசல் வந்து புற்றை விட்டு வெளியே வந்துட்டாவே, கரையான் புற்றை விட்டு வெளியே வந்துட்டாவே, கடவுளோட படைப்பில் அதோட வாழ்நாள் வந்து ஒரு நாள் தான். முன்னாடியெல்லாம் எப்படின்னா கரையான் புற்றுக்கிட்டே போய் பிடிப்பாங்க. அதுக்குன்னு ஒரு தழை இருக்குது, காய் இருக்குது. அதெல்லாம் காய வச்சு நல்லா இடித்து பொடியாக்கி மழை லைட்டாக பேஞ்சாவே கரையான் புற்றுக்கிட்ட போய் அந்த பொடியை தூவி விட்டு ஈசல் அந்த வாடைக்கு வரும். அப்படி பிடிப்பாங்க. ஆனால் அப்படி பிடிக்கிறது வந்து அவ்வளோ பாதுகாப்பானது இல்லை. என்ன காரணம்னா ஈசலோட வாடைக்கே பாம்பு வரும், தவக்களை வரும், இன்னும் மற்ற உயிரினங்கள்லாம் வரும். அது வந்து அவ்வளோ பாதுகாப்பானது இல்லை. ஆனால் அப்படியும் பிடிச்சாங்க. ஆனால் இப்போதைக்கு எப்படின்னா இப்போ அந்த பழக்கமே இல்லை, அதிகபட்சம் இல்லை.
கம்பை வறுத்து
ஈசல் வந்து பகல் நேரத்துலேயே வரும், நைட் நேரத்துலேயே வெளியே வரும்.
இந்த மக்காச்சோளத்தை
பகல் நேரத்தில் பறவை பூச்சியெல்லாம் இருக்கனால அது வந்து வெளியே வரும்போதே அந்த இடத்துலையே வந்து பறவைகள்லாம் பிடிச்சி சாப்பிட்ருங்க. அதனால் பகல் நேரத்தில் நமக்கு கிடைக்காது, இரவு நேரத்தில் கிடைக்கும். இரவு நேரத்தில் வந்து நம்ம லைட்டு வெளிச்சத்துக்கு வரும், வீட்டுக்கு வரும். அப்படி பிடிச்சதான் இந்த ஈசல். ஈசலை பிடிச்சி சாக்கில் போட்டு நம்ம நல்லா குலுக்கி அந்த ரெக்கையெல்லாம் ஓரளவுக்கு தூத்தி விட்டதுக்கு பிறகு இன்னும் ரெக்கை இருக்கும். அந்த ரெக்கையெல்லாம் வெயிலில் காய வச்சு நல்லா உணர்த்தி அந்த ரெக்கையை வந்து மறுபடியும் தூற்றுவோம். தூற்றுனோம்னா ரெக்கை போயிடும். அப்படி தூற்றும் போகும்போது ஒரு சில பேர்த்துக்கு என்ன ஆகும்னா ஈசலை தொட்டாவே ஒரு சில பேர்த்துக்கு வந்து அலர்ஜி வரும்.
இந்த பேர் பாம்பாட்டி
அதாவது பச்சை ஈசலை தொட்டாவே ஒரு சில பேர்த்துக்கு அலர்ஜி வரும். எங்கள் அம்மாங்களுக்கு அந்த மாதிரி அலர்ஜி வரும். எங்கள் அம்மாங்க வந்து பச்சை ஈசலை தொட்டாவே எங்கள் அம்மாங்களுக்கு வந்து
வழியாக வரும் பாம்பு.
கையெல்லாம் தடிக்கும். அதனால் என்னென்னா தொடப்பத்தில் எங்கள் அம்மாங்க வந்து அந்த ஈசலை வந்து சுத்தப்படுத்துகிறாங்க. சுத்தப்படுத்திட்டு அதுக்கு பிறகு ஈசலை வந்து நல்லா சுத்தப்படுத்தினதுக்கு பிறகு அதை வந்து நல்லா வறுத்து வச்சுருவாங்க. காய வச்சு நல்லா வறுத்துருவாங்க.
நான்லாம் திங்க மாட்டேன்.
அதுக்கு மாவு வந்து தயார் பண்ணணும். மாவு எப்படின்னா மக்காச்சோளம், கம்பு இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து அதை வந்து உரலில் நல்லா இடித்து
வெளில பூச்சி
அதோட ஜீனி ஈசலையும் கலந்து
கேவலமாக நினப்பாக.
கலப்பாங்க. கலந்ததுக்கு பிறகு நமக்கு வந்து ஈசலோடையும் மாவும் சேர்ந்ததுக்கப்புறம் அதோட சுவையே வேறு மாதிரி இருக்கும். இது வந்து ஈசல் வந்து வருடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் கிடைக்கும், எப்பயுமே கிடைக்காது. ஈசல் வந்து வருடத்துக்கு இந்த ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மாதிரி மாதங்களில் தான் கிடைக்கும். இப்போ நம்ம ஈசலையும் மாவையும் தயார் பண்ணியாச்சு, கலந்தாச்சு, சாப்பிட போகிறோம்.